டாக்டர் வைஸ் முஸ்தபா எழுதிய எனது டைரியின் மறுபக்கம் நூலிலிருந்து. பெனடோல் நஞ்சாகலாம். ஒரு சனிக்கிழமை இரவு பத்து மணி அளவில் லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் அவசர நோயாளர் பிரிவில் இருந்து கொண்டிருந்தேன். டெலிஃபோன் திடீரென அலற ஆரம்பித்தது. கொழும்பில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையிலிருந்து வந்த அவசர அழைப்பு அது. ஏழு வயது சிறுவன் மயக்கமுற்ற நிலையில் எங்களது அவசர சிகிச்சை பிரிவில் ஐசியூவில் கோப்பி நிறத்தில் வாந்தி எடுத்த வண்ணம் இருக்கிறார். பெனடோல் அளவுக்கு அதிகமாக எடுத்ததால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. சிறுவனுக்கான மருந்து வெளியில் தனியார் நிறுவனங்கள் எதிலும் இல்லை. சிறுவர் வைத்தியசாலையில் கிடைக்குமா? ஆம், எங்களிடம் தாராளமாக இருக்கிறது. ஆனால் அரசு வைத்தியசாலையிலிருந்து தனியார் வைத்தியசாலைக்கு விற்பனை செய்ய முடியாது. எனவே சிறுவனை இங்கு அனுப்புங்கள், நாங்கள் வைத்தியம் செய்கிறோம் என்று சொல்லி அரை மணியில் ஆம்புலன்ஸ் சைரன் ஒலி காதை துளைத்தது. ஏழு வயது நிரம்பிய வாட்டசாட்டமான ஒரு பையன் மயக்கமுற்ற நிலையில் கொண்டு வரப்பட்டான். வந்து பத்து நிமிடங்களில் அவனுக்கு ஒரு வகை வலிப்பு ஏற்பட ஆரம்பித்து விட்டது. ஐந்து நிமிடங்கள் நீடித்த இந்த வலிப்பை அதற்குரிய மருந்துகள் கொடுத்து கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டோம். சிறுநீரகம் இரத்தத்தை வடித்து கழிவுகளை நீராக மாற்றும் தனது வளமையான தொழிலை செய்ய மறுத்துவிட்டது. ஈரல் தனது தொழிலை தற்காலிகமாக நிறுத்தி கொண்டது. மூளையில் அழுத்தம், இன்ட்ராகிரானியல் பிரஷர் அதிகரித்து விட்டது. உடம்பில் இவ்வளவெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட என்னதான் நடந்துவிட்டது? என்னை சுற்றியிருந்த மருத்துவ மாணவர்கள் கேட்க ஆரம்பித்தனர். நோய் சீரியஸாக இருந்தாலும் பதில் மிகவும் இலகுவானது. பெனடோல் அதிகம் எடுத்ததால் ஏற்பட்ட பிரச்சினை தான் இது என்றேன். என்ன நடந்தது? ஏன் அளவுக்கு அதிகம் கொடுக்கப்பட்டது? எந்த அளவுக்கு மேல் உட்கொள்ளப்பட்டால் அளவுக்கு அதிகம்? இப்படி அடிக்கடி நடக்கிறதா? எல்லோரும் பெனடோல் குடிக்கிறார்கள் தானே என்ற கேள்வி மனதில் எழ முடியும். அதற்கு பதில் இதுதான். இந்த ஏழு வயது குழந்தையின் நிறை இருபது கிலோகிராம். இந்த குழந்தைக்கு சாதாரண ஒரு வைரஸ் காய்ச்சல் ஏற்பட்டது. வீட்டில் பலரும் இந்த காய்ச்சலால் பீடிக்கப்பட குடும்ப வைத்தியரிடம் காட்டிய போது, இது ஒரு சாதாரண வைரஸ் காய்ச்சல், மருந்து அவசியம் இல்லை, ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள், காய்ச்சல் இருக்கும் வேளையில் இதனை கொடுங்கள் என்று ஒரு வகை மாத்திரையை கொடுத்தார். அந்த மாத்திரை பெரசிட்டமோல். இந்த மாத்திரையை குடிக்கும்போது காய்ச்சல் குறைந்தது. காய்ச்சல் மீண்டும் ஏற்பட்ட போது பையனை தாய் ஒரு பெனடோலை கொடுக்கிறார். சில மணி நேரங்களில் சிறுவன் தலைவலி என்று சொன்னபோது மீண்டும் ஒரு பெனடோலை கொடுக்கிறார்.
பெனடோல் என்பது பெரஸ்டமோல் தான் என்பதை அறியாத அந்த தாய் இவ்வாறு அளவுக்கு அதிகமாக கொடுத்ததன் மூலம் பெரசிட்டமோல் இரத்தத்தில் அதிகரித்து ஈரல், சிறுநீரகம் போன்ற உள்ளுறுப்புகளை பாதித்ததாலேயே இந்த அப்பாவி சிறுவன் இந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறான். தொடரும்.